ஆதிசேஷனின் அவதாரமாக போற்றப்படக்கூடியவர் ஸ்ரீ மணவாள மாமுனிகள். அவர் ஆண்டாளை பற்றி ஒரு பாசுரத்தில் அஞ்சு குடிக்கு ஓர் சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையலாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து என்கின்றார். ஆழ்வார்கள் 12 பேர். அந்த 12வரில் ஒருவராக இருக்கக்கூடியவள் ஆண்டாள். ஆனால் அவளை சேர்க்காமல் மீதம் இருக்கக்கூடிய 11 பேர் இருக்கின்றார்கள் அல்லவா? அவர்களுக்கெல்லாம் சந்ததியாக விளங்கக்கூடியவளாக இந்த ஆண்டாள் இருக்கின்றாளாம். எப்படிப்பட்ட சந்ததியாக இருக்கின்றாள்? பாண்டவர்களுக்கு எப்படி பரிஷித்த ஒரே சந்ததியாக இருந்தாரோ அதுபோல ஆழ்வார்களுக்கெல்லாம் ஒரே சந்ததியாக இருக்கக்கூடியவள் ஆண்டாள் என்கின்றாள். பொதுவாக ஒரு பழமானது எப்படி உருவாகும்? பூவாகி, பூவிலிருந்து பிஞ்சு உருவாகி, பிஞ்சிலிருந்து காயாகி, காய் கனியாகும். அதுதானே இயல்பு. ஆனால் ஆண்டாள் எப்படிப்பட்டவளாக இருக்கின்றாள்? எப்படி திருத்துழாயானது, அதாவது துளசியானது தோன்றிய உடனேயே பரிமளிக்குமோ அது போல பரிமளிக்கின்றாள் ஆண்டாள் என்கின்றார் மணவாள மாமுனிகள். எனவேதான் 12 ஆழ்வார்களுக்கும் ஒரே வாரிசாக பக்தியுடன் இருக்கின்றாளாம் ஆண்டாள். அப்படிப்பட்ட ஆண்டாள் நமக்கு எது போன்ற ஒரு வாழ்வியலை, எது போன்ற ஒரு உளவியலை உபதேசித்திருக்கின்றாள் என்பதை நாம் இந்த மாதம் முழுவதும் பார்க்க இருக்கின்றோம். அதில் முதலாவதாக இருக்கக்கூடிய பாசுரத்தை காண்போமா? மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் என்கின்றாள். மார்கழி மாதத்தில் முழு மதி நன்னாளில் இந்த நோன்பினை, அதாவது பாவை நோன்பினை எடுக்க வேண்டும் என்கின்றாள் ஆண்டாள். சரி, அவ்வாறு கூறுகின்ற பொழுது அவள் யாரையெல்லாம் அழைக்கின்றாள்? சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் என்கின்றாள். செல்வம் நிறைந்த பெண்களே என்கின்றாள். பெண்கள் என்றாலே செல்வம் என்று பொருள்.
இன்றைய காலகட்டத்தில் ஆணுக்கு பெண் சமம் என்ற போராட்டங்கள் பல இடங்களில் வலுத்து வந்து கொண்டிருந்தாலும் இதனை அன்றைய காலகட்டத்திலேயே நிலைநாட்டியவளாக இருக்கின்றாள் ஆண்டாள். பெண்கள் ஆண்களை காட்டிலும் சிறப்பு மிக்கவர்களாக திருப்பாவையில் போற்றப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை. கூர்வேல் கொடும் தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் என்கின்றார். ஒரு குழந்தைக்கான சிறப்பு என்பது தாய் தந்தையருக்கு நல்ல பெயரை எடுத்துக் கொடுப்பதுதான். எனவே தான் வள்ளுவரும் இதனை ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்கின்றார். அதாவது ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்ற பொழுது தாய் மகிழ்வதை காட்டிலும் இந்த குழந்தை மிக சிறப்பானவன் என பிறரால் மதிக்கப்படுகின்ற பொழுது மிக அதிகமாக மகிழ்வாளாம். எனவேதான் தாய் தந்தைக்கு சிறப்பு மிக்கவர்களாக பிள்ளைகள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டாள் இங்கு கண்ணனின் வாயிலாக எடுத்துரைக்கின்றாள். கண்ணன் எப்படிப்பட்டவனாக இருக்கின்றான் தெரியுமா? கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். கதிர் மதியம் ஒரே முகத்தில் சூரியனும் சந்திரனும் இருக்க முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. ஆனால் கண்ணன் எப்படி இருக்கின்றான்? ஒரு கண்ணில் அவனை பார்க்கின்ற பொழுது, அதாவது நல்லவர்கள் சான்றோர்கள் கண்ணனை பார்க்கின்ற பொழுது அவனுடைய முகம் குளிர்ச்சி பொருந்திய நிலவு எப்படி இருக்குமோ அது போன்ற மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. அதுவே பகைவர்கள் கண்ணனை பார்க்கின்ற பொழுது அவனுடைய முகமானது சுட்டெரிக்கக்கூடிய சூரியனை ஒத்ததாக இருக்கின்றது. எனவே நல்லவர்களுக்கு நல்லவர்களாகவும் பகைவர்களுக்கெல்லாம் எதிரியாகவும் இருக்கக்கூடியவனாக உத்தமனாக கண்ணன் இருக்கின்றான். எனவே கண்ணனின் பெற்றோர்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள் என்கின்றாள் ஆண்டாள். ஒரு மகன் எப்படி பெற்றோர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதை இதைவிட அழகாக நிச்சயமாக யாராலும் எடுத்து கூற முடியாது. கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்கின்றார். நாம் யாரிடமாவது ஒரு விஷயத்தை கேட்க வேண்டும் என்றால், கேட்டு பெற வேண்டும் என்றால், நாம் கேட்கக்கூடியதை அவர்கள் அதிகமாக வைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் அதை நமக்கு கொடுப்பார்கள். நாம் இறைவனிடம் சென்று கேட்க வேண்டியது அருள். எனக்கு அருள் வேண்டும், நல்ல மனம் வேண்டும், நல்ல செல்வம் வேண்டும் என்றெல்லாம் நாம் கேட்க போகின்றோம். அப்படி என்றால் இவற்றையெல்லாம் அதிகமாக வைத்திருக்கக்கூடியவனாக உத்தமனாக இருக்கக்கூடியவனிடத்து மட்டுமே அதனை கேட்டு பெற முடியும். அவனே கண்ணன் என்கின்றாள் ஆண்டாள்.
இத்தகைய சிறப்புமிக்க கண்ணனை பாடி பரவ வேண்டும் என தன்னுடைய தோழிமார்களை எல்லாம் அழைப்பதாக முதல் பாசுரமானது அமைந்திருக்கின்றது. மீண்டும் இரண்டாவது பாசுரத்தில் எப்படிப்பட்ட ஒரு வாழ்வியலை ஆண்டாள் விளக்குகின்றாள் என்பதை நாளை காண்போம். நன்றி, வணக்கம்.